ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது கோகோபீட்டில் சாமந்தி செடி எப்படி வளர்க்குறது, எந்தெந்த எரு போட்டால் நல்லா வளரும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஃபுல்லாக வெயில், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த செடி பாருங்கள், நேற்று வந்து கட் பண்ணி வச்சேன் நான். அதாவது கொஞ்சம் பிளாக் தொட்டியில், பெரிய தொட்டியில் கொஞ்சம் சாமந்தி செடி வளர்ந்துக்கின்னு இருந்தது. கொஞ்சம் பக்கத்து செடியெல்லாம் கொஞ்சம் டல்லாக இருந்தது. எதுக்கும் நம்ம கட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம சாமந்தி செடி வாங்கினா புது செடி சில டைமில் வராது. நீங்கள் அந்த புது செடி சாமந்தி செடி வாங்கினா கட் பண்ணி தான் வைக்கணும். புது செடி சில டைமில் கொஞ்ச நாள் வளர்ந்து கூட அப்படியே காஞ்சி போயிடலாம். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, வளர்ந்து கொஞ்சம் கட்டிங்ஸ் எல்லாம் எடுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கிளை பிரான்ச்சஸ் வந்து வளரும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் நம்மக்கிட்ட சாமந்தி செடி இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, சில டைமில் சாமந்தி செடி புதுசு நிற்காது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து புது செடியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கிளை கட் பண்ணும்போது பழைய செடி வந்து கொஞ்சமாக மணல் கலந்து நட்டுடணும் செம்மண்ணில். இப்போ இந்த செடி பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வெயில், வெயில் காலத்தில் நீங்கள் வந்து இது கொக்கோபீட்டில் நடணும். ஏற்கனவே நான் வந்து மல்லி செடி கொக்கோபீட்டில் எப்படி நடணும்னு வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதுவும் அதே போல் தான் நான் கொக்கோபீட்டில் தான் நட்டேன். ஆனால் வந்து இதுக்கு வந்து நான் வாழைப்பழம் தோலெல்லாம் எதுவும் போடல, வெறும் கொக்கோபீட் மட்டுமே போட்டேன். மேலுக்கு வந்து மண்புழு எருவு தண்ணி கலந்து தண்ணியில் கலந்து தான் கொடுக்க போகிறேன் நான். நான் என்னென்ன கொடுத்தேன்னு சொல்கிறேன். நான் இன்னும் கொடுக்கல, இனிமேல் தான் மண்புழு எரு வந்து தண்ணியில் கலந்து கொடுக்க போகிறேன். ஆனால் வந்து நான் ரைஸ் வாட்டர் ஊற்றிருக்கேன், எதுவும் ஆகலை. டூ டேஸ் ஆயிடுச்சு ஊற்றிட்டு. சூப்பராக இருப்பாருங்க, முட்டையெல்லாம் வந்திருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, கொக்கோபீட் செடிக்கு வந்து நம்ம அதிகமாக ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கக்கூடாது. அதாவது பவுட்ரு ஃபார்ம்லலாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கும் இன்னும் நம்ம கொக்கோபீட்டில் வந்து எந்த அளவுக்கு, ஏற்கனவே நான் வந்து மண்புழு எரு போட்டு தான் கொக்கோபீட்டில் நட்டு வச்சுருந்தேன், நல்லா தான் வளர்ந்தது. சாமந்தி செடி கொக்கோபீட்டில் நட்டால் கொஞ்ச நாள் கழித்து நிறைய வேர் வரும். வேரெல்லாம் கட் ஆகாமல் நீங்கள் பார்த்து செய்யணும். ஏன்னா நம்ம வந்து மண்ணில் பராமரிக்கிற மாதிரி கொக்கோபீட் செடியும் பராமரிக்கக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான். வேர் அறப்படாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா வேர் கட்டாயிடுச்சுன்னா செடி பாதிப்பு வரும், அதுக்காக சொல்கிறேன் நான். கொக்கோபீட் செடிக்கும் நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். கொஞ்சம் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுத்துட்டு கொக்கோபீட்டில் வந்து மண்புழு எருவு கலந்து வச்சுடுங்க. இந்த சின்ன பாட் வந்து சாமந்தி செடி எப்போவுமே நம்ம ரெகுலராக வாங்குவோம் சின்ன பாட்டில், அந்த பாட் தான் இது. இதில் நான் நட்டிருக்கிறேன். இந்த ஃபுல்லாக கொக்கோபீட்டுக்கு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மண்புழு எருவு கலந்து வச்சுட்டாலே போதுமானது. கொஞ்சமாக வந்து வேப்ப முன்னாக்கு கலந்து வைக்கலாம். வேப்ப இலை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். நான் அந்த மாதிரி தான் செய்கிறேன், அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ டேபிள் ரோஸ் பாருங்கள், நல்லா காலையில் பெரிய பூவாக இருந்தது. இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வெயிலில் தான் இருந்தது. இப்போ தான் கொண்டு வந்து வச்சா கீழே பாருங்கள், ரோஜா மாதிரியே பூத்துது. நல்லா காலையில் பெரிய பூவாக இருந்தது.
இப்போ வந்து இது ஜினியா செடியிலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜினியா செடி இது கூட நம்மளுக்கு வந்து இன்னும் சரியாக நிற்கல. சீடு வரும்னு சொல்கிறாங்க இதுலேருந்து. ஆனால் நம்ம கடையிலேருந்து வாங்கி போட்டால் வரல எனக்கு சரியாக. அதனால் நான் வந்து செடி வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுருக்கிறேன், பார்க்கலான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து சாமந்தி செடி பற்றி தான் நம்ம பார்த்தோம். புதுசாக வாங்கின சாமந்தி செடி நீங்கள் கொக்கோ பீட்டில் நட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபுல்லாக வெயில், அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.